இன்று நாம் தமிழகத்தில் ரம்புட்டானை பயிரிட சில குறிப்புகளை வழங்குகிறோம். ரம்புட்டான் என்பது தென்கிழக்கு ஆசியாவை பூர்வீகமாக கொண்ட வெப்பமண்டல பழமரமாகும். அதன் வணிக மதிப்பு மற்றும் சாதகமான தட்பவெப்பநிலை காரணமாக தமிழ்நாட்டில் பிரபலமடைந்து வருகிறது. ரம்புட்டான் ஈரப்பதமான வெப்பமண்டல காலநிலையில் சீரான மழையுடன் செழித்து வளர்கிறது. உகந்த வெப்பநிலை 22 டிகிரி செல்சியஸ் முதல் 35 டிகிரி செல்சியஸ் வரை. இது நீண்ட வறண்ட காலங்கள் அல்லது உறைபனியை பொறுத்துக்கொள்ளாது. மண் 5.5 முதல் 6.5 பிகோஹென்றி உடன் நன்கு வடிகட்டிய களிமண் மண்ணை விரும்புகிறது. நீர் தேங்கியுள்ள அல்லது உப்பு மண்ணை தவிர்க்கவும். தமிழ்நாட்டில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைகள், கன்னியாகுமரி, கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரியின் சில பகுதிகள் ஈரப்பதமான சூழல் மற்றும் மிதமான உயரம் காரணமாக சிறந்தவை. ரம்புட்டான் பொதுவாக விதைகள் மூலம் இனப்பெருக்கம் செய்யப்படுகிறது. ஆனால் ஒட்டு அல்லது மொட்டு போன்ற தாவரமுறைகள் சிறந்த தரம் மற்றும் சீரான தன்மையை உறுதி செய்கின்றன. காற்று அடுக்குதல் என்பது பயன்படுத்தப்படும் மற்றொரு பொதுவான நுட்பமாகும். செடிகளுக்கு இடையே 8 முதல் 10 வரை மீட்டர் இடைவெளியை பராமரிக்கவும். நடவு செய்வதற்கு முன் மண், உரம் மற்றும் பண்ணை உரம் ஆகியவற்றின் கலவையை நிரப்பவும். குறிப்பாக வறண்ட மாதங்களில் வழக்கமான நீர்ப்பாசனம் அவசியம். திறமையான நீர் பயன்பாட்டிற்கு சொட்டு நீர்ப்பாசனம் பரிந்துரைக்கப்படுகிறது. ஆண்டுக்கு இரண்டு முறையாவது நன்கு மக்கிய உரம் அல்லது உரம் இடவும். வழக்கமான சீரமைப்பு மரத்தை வடிவமைக்கவும் காற்று சுழற்சியை மேம்படுத்தவும் உதவுகிறது. இறந்த அல்லது நோயுற்ற கிளைகள் மற்றும் உற்பத்தி செய்யாத தளிர்களை அகற்றவும். ஈரப்பதத்தை பாதுகாக்கவும். களைகளை கட்டுப்படுத்தவும் அடித்தளத்தைச் சுற்றி கரிம தழைக்கூளம் பயன்படுத்தவும். பூச்சிகளை நிர்வகிக்க வேப்ப எண்ணெய் அல்லது பிற கரிம பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தவும். நல்ல வடிகால் மற்றும் நீர் தேங்குவதை தவிர்க்கவும். அறுவடை ரம்புட்டான் மரங்கள் பொதுவாக நடவு செய்த 3 முதல் 5 வரை ஆண்டுகளுக்குப் பிறகு காய்க்கத் தொடங்கும். பழங்கள் பல்வேறு வகைகளைப் பொறுத்து பிரகாசமான சிவப்பு அல்லது மஞ்சள் நிறமாக மாறும் போது அறுவடைக்கு தயாராக இருக்கும். மரத்தை சேதப்படுத்தாமல் இருக்க கத்தரிக்கோல்களை பயன்படுத்தி கைமுறையாக அறுவடை செய்யப்படுகிறது. ரம்புட்டான் அதன் ஜூசி, இனிப்பு சதை, கவர்ச்சியின் காரணமாக உள்நாட்டு மற்றும் சர்வதேச சந்தைகளில் மிகவும் மதிக்கப்படுகிறது. ஒரு முதிர்ந்த மரம் ஆண்டுக்கு 200 முதல் 400 வரை கிலோ பழங்களை உற்பத்தி செய்யும். தமிழ்நாடு உள்ளூர் சந்தைகள், பல்பொருள் அங்காடிகள் மற்றும் ஏற்றுமதிகளில் ரம்புட்டானின் தேவை அதிகரித்து வருகிறது. தமிழகத்தில் உள்ள சவால்கள் சாகுபடி தொழில்நுட்பங்கள் பற்றிய விழிப்புணர்வு இல்லாதது. அழுகும் பழங்களை சேமித்து கொண்டு செல்ல சிறந்த உள்கட்டமைப்பு தேவை. முறையான மேலாண்மை நடைமுறைகளுடன், தமிழ்நாட்டில் ரம்புட்டான் சாகுபடி ஒரு லாபகரமான தோட்டக்கலை முயற்சியாக மகத்தான ஆற்றலை கொண்டுள்ளது.